திருப்பூர் மாவட்டத்தினுடைய சார்பாக புதிய தமிழக மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுடைய செயல்பேரர் கூட்டம் இன்று உடுமலைப்பேட்டையிலே நடைபெறுகிறது இன்று நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் இரண்டு விஷயங்களை உள்ளடக்கியது ஒன்று பொது அம்சம் இரண்டாவது கட்சியினுடைய வளர்ச்சி குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக புதிய தமிழகம் கட்சி கிராம அளவிலே வலுப்படுத்துவது குறித்து இரண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதாவது இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் போன்று தமிழ்நாட்டில் பட்டியலின வகுப்பினர் பழங்குடியினர் மிக மிக பின்தங்கியோர் பிற்பட்டோர் என்ற கல்வி மற்றும் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் கொடுக்கப்படுகிறது குறிப்பாக பட்டியல் பிரிவில் அடங்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆதிராளர்கள் அருந்தீதர்கள் அதேபோல புதிரை வண்ணான் புறவர் சமுதாயம் உள்ளிட்ட எழுபத்தி ஆறு சாதி மக்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு சட்ட ஊர்வாக கொடுக்கப்பட வேண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று ஆட்சியிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த எழுபத்தி ஆறு சாதிகளிலே இருந்து என்ற ஒரு சாதியை எடுத்து அவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அரசாணை பிறப்பித்தார் அது கூட முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து செய்யப்படவில்லை அடிப்படை விஞ்ஞான ரீதியான ஆதாரங்களும் திரட்டப்படாமல் அனுமானத்தினுடைய அடிப்படையில் தான் மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது சரி அதை கூட தற்காலிகமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீதம் கழித்தது போக மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்தில் தேவேந்திரா வேளாளர்கள் இருக்கிறார்கள் ஆதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பரையர் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள் குதிரைபண்ணான் இருக்கிறார்கள் புறவர் சமுதாயம் இருக்கிறார்கள் என்று என்ன வள்ளுவர் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்று ஏறக்குறைய எழுபதுக்கு மேற்பட்ட சாதியினர் அந்த பதினஞ்சு சதவீத ஒதுக்கீடை உள்ளே அடங்கியிருக்கிறார்கள் ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் கடந்த பத்து வருடங்களாக ரெண்டாயிரத்தி பத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் பதினஞ்சு வருஷமா அந்த மூன்று சதவீதம் மட்டுமே அருந்தியருக்கு கொடுக்காமல் மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதத்திலும் அந்த அருந்தியருக்கு முன்னுரிமை கொடுத்து பல பகுதிகளில் ஒட்டு மொத்தமாக பதினெட்டு சதவீதத்தையும் அந்த மூணு சதவீத அருந்தியருக்கே கொடுத்து விடுகிறார் இதன் காரணமாக தேவேந்திர வேளாளர் வேளார் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஆதிராவடர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பரையர் சமுதாய மக்கள் குதிரை வண்ணான் புலவர் சமுதாயம் உள்ளிட்டோர் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார் இது ஒரு மிகப்பெரிய சமூக அநீதியாக எனவே தான் இது குறித்து ஒரு பெரிய போராட்டத்தை விரைவில் நடத்தவிருக்கிறோம் அந்த போராட்டத்திற்கு முன்னோடியாக இது குறித்து இதனால் என்னென்ன இந்த இடஒதுக்கீடு திமுக அரசு நடைமுறைப்படுத்தக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டில் என்னென்ன விதத்தில் பாதிப்பு ஏற்படுது என்பது குறித்து ஒரு கருத்தரங்கமாக விளக்க கூட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுகிறது இப்பொழுது வந்து நான் இரண்டு கட்டமாக வந்து பதினான்கு மாவட்டங்கள் சுற்றுப் பிரயாணத்தை நான் ஏற்கனவே முடித்து இப்பொழுது மூன்றாவது கட்டமாக இப்பொழுது இன்று திருப்பூரில் தொடங்கியிருக்கிறேன் நாளை தேனி அதற்கு பிறகு திண்டுக்கல் அதுக்கு பிறகு புதுக்கோட்டை தஞ்சாவூர் என மூன்றாவது கட்டம் நடக்கிறது தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கருத்தரங்குகளும் இந்த விளக்க கூட்டங்களும் நடைபெறுகின்றன அதே போல் வந்து இந்த மாஞ்சோலை தோட்ட துள்ளாக்குடைய பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் அது வந்து ஒரு மிக அடிப்படையான பிரச்சனை சாதாரணமாக ஒருவர் வந்து ஒரு பகுதியில் பத்து வருடங்களுக்கு மேலே இருந்தாலும் கூட அவர்கள் வந்து அந்த இடத்தை வந்து கோருவதற்குண்டான உரிமை பெற்றவர்கள் மாஞ்சோலையில் ஆறு தலைமுறைகளுக்கு மேலாக தொண்ணூற்றி ஒன்பது வருடங்களுக்கு மேலாக அந்த பகுதியில் அந்த மக்கள் வாழ்ந்து வருகிறார் அந்த மாஞ்சோலை என்ற அந்த வனப்பகுதியை உருவாக்கியவர்களே அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மூதாதர்கள் தான் ஆனால் தற்போது புலிகள் காப்பகமாக மாற்றி விடுகிறோம் காப்புக்காடாக மாற்றுகிறோம் என்ற பெயரில் அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய அளவிற்கு மத்தியமான அரசுகள் இரண்டுமே இருந்து தவறு செய்கின்றன எந்த காரணத்தை கொண்டும் அந்த மக்களை அங்கிருந்து அகற்றக்கூடாது அவர்களுக்கு ஏதாவது மறுவாழ்வு கொடுப்பது என்று சொன்னால் அது மாஞ்சோலையிலே கொடுத்திட வேண்டும் அதை வலியுறுத்தியும் நாங்கள் வந்து விரைவில் ஒரு பெரிய போராட்டம் நடத்த இருக்கிறோம் அது குறித்து இது ஒரு விளக்க கூட்டங்கள் தான் வந்து எல்லா மாவட்டங்களிலும் நடைபெறுகிறது எனவே இன்று நம்முடைய திருப்பூர் மாவட்டம் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் நாலு அம்சங்கள் குறித்து எங்களுடைய கட்சியுடைய நிர்வாகிகள் விட கரம் செய்திருக்கிறோம் மாப்பறையில் உணவு திற மண்டலமாக அந்த இப்படி மாநிலம் அதே மாதிரி அருமை சொன்னாங்க அதே மாதிரி நடக்க தராங்க ஆனால் வந்து அந்த மாதிரி இல்ல காகளத்துக்கு மட்டும்தான் நான் கைக்கு போறது அந்த மாதிரி தமிழகத்தில் மட்டுந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க போராட்டம் தான் முன்னெடுத்துக்காங்க புதித மனம் அதாவது இந்த மாஞ்சோலை தேயிலைத் தோட்ட தொழிலாளர்களுக்கான வந்து அந்த வழக்கை வந்து சென்னை மதுரை கிளையில் நான் தாக்கல் செய்து நான் தான் வாதாடினேன் பத்து முறை மதுரையிலையும் போய் வாதாடினேன் சென்னையிலையும் போய் வாதாடினேன் அப்பொழுதே வந்து இது மாஞ்சோலைக்கான பிரச்சனை அல்ல வால்பாறை அதே போல் முடிசு அது கூடிய அனைத்து பகுதிகள் நீலகிரி மாவட்டத்தில் கூட கூடலூர் எல்லாம் இது வந்து தமிழ்நாட்டுக்குரிய அனைத்து வனப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தேயிலை தோட்டங்களை பணிபுரியக்கூடிய அனைத்து மக்களுக்குமே பாதிப்பு ஏற்படும் என்பதை நான் இங்கே வந்து சுட்டி காட்டியிருக்கிறேன் இப்பொழுது இவர்கள் வந்து கழுத்த மெல்ல இருக்கு இருக்க வந்து மெல்ல தான் பிடிப்பாங்க அதாவது தமிழ்நாட்டினுடைய மூன்றில் ஒரு பகுதி வந்து இவங்க புலிகள் காப்பவம் மாத்திட்டா மக்கள் எங்க வாழ முடியும் எப்படி வாழ முடியும் மூன்றில் ஒரு பகுதி பண்ணிட்டால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்களுடைய வாழ்நிலை என்ன ஆக முடியும் அதனால் அது வந்து மொத்தமாக மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே தவறு செய்கின்றன நீதிமன்றங்கள் தவறாக வழிகாட்டப்படுகின்றன அவர்களுக்கு இந்த மாதிரி வந்து என்ஜிஓக்கள் சில தொண்டு நிறுவனங்கள் வெளிநாட்டிலே இருந்து நிதியுதவி பெறுவதற்காக நடத்தப்பட தொண்டு நிறுவனங்கள் நாங்கள் புலி விளக்கிறோம் என்று சொல்கிறார்கள் ஆனால் உண்மையில் வந்து நானும் வால்பாறையில் கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக வால்பாறைக்கு வந்து ஒரு நூறு தடவை போயிருப்பேன் ஒரு புலியை கூட போகிற போதும் பார்க்கல வார பார்க்கல பார்க்கல மக்களும் பார்க்கவே இல்லை பார்க்கறது எல்லாருமே என்னென்னா சிறுத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள் வால்பாறையில் பார்த்தாலும் சிறுத்தை தானே தவிர டைகர் என்று சொன்னால் பெங்கால் டைகர் அதுதான் வந்து இந்தியாவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது பெங்கால் டைகர் தான் அது பத்தடி நீங்களும் இருக்கும் அந்த புலி அவங்க கண்ணாலையும் கூட பார்த்துருக்க முடியாது எனவே தவறாக வழிகாட்டப்படுகிறார்கள் இது குறித்து நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் உச்ச நீதி நீதிபதிகளும் அவங்க கண்ணையும் மூடிக்கிறாங்க காதையும் பத்திக்கிறாங்க ஸோ அதனால மக்களுடைய போராட்டத்தில்லாம்தான் தீர்வு வர முடியும் வால்பாறை பிரச்சனையிலும் நான் அக்கறை செலுத்தி கொண்டிருக்கிறேன் அது அந்த மக்கள் வந்து கதவடைப்பது தெரியும் அவர்களுக்காகவும் நிச்சயம் அதை தனித்து பார்க்கல மாஞ்சோலை பிரச்சனை போராடுவது என்பது வார்பாலை பிரச்சனைக்காகவும் சேர்த்து தான் அது வந்து இப்போ நம்ம கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முரல நான் வந்து உடுமலைப்பேட்டை அறியாமல் இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய ஒரு முதல் என்ன சொல்ல போனால் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நவீன ஆலை என்று சொன்னால் அமராவதி சுகர் மில் அந்த ஒரு பாரம்பரியமான வந்து முதல் தமிழ்நாட்டினுடைய முதல் சர்க்கரை ஆலையாக இருந்த அந்த சர்க்கரை ஆலைய ஒரு வருஷத்துக்கு வந்து எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட டன்கள் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டன்லாம் அரைச்சிட்டு இருந்ததில் இன்னைக்கு கம்ப்ளீட்டாக நவீனப்படுத்துவதற்கு தவறியனுடைய விளைவாக இன்னைக்கு அந்த ஆலை மூடிட்டான் அதிகபட்சம் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் இருந்தால் இன்னைக்கு வந்து அறுநூறு ஏக்கரா வந்து ஆயிரம் ஏக்கரா பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த நவீன அந்த அமராவதி சுகர் மில்லை வந்து நவீனப்படுத்த முடியும் ஏன் தமிழ்நாடு அரசு இதில் தயக்கம் காட்டுகிறது இதுக்குள்ள வேறாவது உள்நோக்கம் இருக்கிறதா அது இந்த வேற யாருக்கா அந்த ஆலையை விற்கக்கூடிய எண்ணம் இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி எனக்கு என்னமோ அதில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஆலையை வந்து செயல்படாமல் போட்டு இதை வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியினர் அதை வந்து அவகரிப்பதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுகிறார்களோ அதை வந்து பொது இடத்துக்கு போகிறார்களோ என்ற அச்சம்தான் நிலவுகிறது எனவே அந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த மாதிரி வந்து அமராவதியினுடைய சுகர்மில்லையோ அது அது சொந்தமான நிலங்களையோ வந்து யாருக்கும் தனியாக தாருக்கு வரக்கூடிய முயற்சியில் வந்து தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது நீங்க வந்து மூன்றரை லட்சம் கோடி ரூபா போடுறீங்க ஒரு வருஷத்துக்கு வந்து பட்ஜெட்டு அது ஒரு நூறு கோடி ரூபா அந்த அரசு வந்து நவீனப்படுத்த முடியாதா ஏன் அப்புறம் நீங்க எதுக்கு வந்து வெளிநாட்டில் அந்நிய முதலீட்டுக்கு வந்து ஊர் ஊராக போறீங்க ஒரு நூறு கோடி ரூபா கொடுக்க முடியாத ஒரு ஒரு பிசுறு தான் அது டாஸ்மாகில் நீங்க வரக்கூடியதுல இருந்து ஒரு நாள் நீங்கள் எத்தனை ஒரு நாள் வருமானம் கூட கிடையாது ஒரு மணி நேரம் வருமானம் அது ஸோ அதனால வந்து தமிழ்நாடு அரசு வந்து மீண்டும் வந்து அமராவதி சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்துவதற்கு நூறு கோடி ரூபாய் உடனடியாக ஒதுக்க வேண்டும் அது பட்ஜெட் நடந்துட்டு இருக்குது இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்க மடத்தகுளம் சட்டமன்ற உறுப்பினர் உடுமுறைப்பாட்டை சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் என்ன தான் செய்கிறாங்க ஓட்டு வாங்குற போது நாங்கள் மக்களுக்கு பாடுபடுறாங்கிறாங்க அதுக்கு மேலே போய் தூங்க ஆரம்பிச்சிடறாங்க ஆனால் முதல்ல இந்த ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியில் கூட எல்லாருமே வந்து அமராவதி சுகர் சுகர்மில்ல வந்து நவீனப்படுத்துவதற்கு நிதி ஒதுக்க வலியுறுத்த வேண்டும் நாங்கள் ஏற்கனவே ஒரு போராட்டம் நடத்தி தேவைப்பட்டால் மீண்டும் வந்து இன்னொரு போராட்டத்தையும் இதற்காக நடத்துவேன் அடுத்து வந்துங்க உடுமலைப்பேட்டை ஒரு மிக பாரம்பரியமான ஒரு நகரம் இந்த பகுதி வந்து இன்னும் சொல்ல போனால் ஏழைகளினுடைய ஊட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து என்னுடைய கிளைமேட் இருக்குது அதே போல் மக்களுடைய வாழ்வும் வந்து ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி முதல்ல இந்த ஊட்டு உடுமலைப்பேட்டை தாலுக்கா வந்து கோவை மாவட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்தது இந்த உடுமலைப்பேட்டை தாலுக்கால இரண்டு அணைக்கட்டுகள் இருக்குங்கிற ஒன்று வந்து திருமூர்த்தி அணை இன்னொன்று வந்து அமராவதி அணை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அணை ஆனால் இந்த உடுமலைப்பேட்டையே வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு சம்பந்தமே இல்லாம ஏறக்குறைய எழுபது எண்பது கிலோமீட்டருக்கு அப்பா இருக்கக்கூடிய உதய கொண்டு போய் திருப்பூர்ல சேர்த்தான் இப்போ வந்து மீண்டும் திருப்பூர்லேருந்து எடுத்து வந்து பழனியை வந்து மையமாக வைத்து ஒரு மாவட்டத்தை உருவாக்கி உடுமலையை வந்து அதோடு இணைப்பதாக சொல்லுகிறார் அந்த முயற்சி வந்து எந்த காரணத்தை கொண்டும் அது அந்த அந்த மாதிரி அந்த முயற்சி இருந்தால் தமிழ்நாடு அரசு அது கைவிடணும்னு சொல்லலாம் ஒருவேளை வந்து உடுமலைப்பேட்டைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் உடுமலையே மையமாக வைத்து ஒரு மாவட்டம் அமைத்திட வேண்டும் ஏன்னா இது வந்து ஒரு மலையோர மாவட்டம் இது இப்படியே போனீங்கன்னா மடத்துக்குளம் வந்து மலையோரம் பழனையை இதெல்லாம் சேர்த்துக்கலாம் அதே போல் வந்து உங்களுக்கு ஆனமலை ஒன்றியம் வருது இப்போது உள்ளாட்சி வருது அதுபோல் வால்பா வருது இதெல்லாம் சேர்த்துற போது வந்து இது இந்த வனப்பகுதியும் பாதுகாக்கலாம் இந்த இயற்கை வளத்தையும் பாதுகாக்கலாம் அணைக்கட்டையும் பாதுகாக்கலாம் அதுபோல் வந்து இந்த பகுதியில் வந்து இப்போ ஆளியாறு வந்து இப்போ ஏற்கனவே ஆளியாறு அது வந்து திட்டத்தில் தான் இங்கே வருது இங்கே வந்து அப்பர் நீராறு இதெல்லாமே இருக்குது அதே போல் வந்து அமராவதியில் மேலே அப்பர் அமராவதி இருக்குது அந்த எல்லாம் அந்த நீர்த்தியும் சரிய சரி செய்யப்படுகின்ற பொழுது இன்னும் கூடுதலாக பத்து டிஎம்சி தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பத்துலேருந்து ஐம்பது டிஎம்சி வருது ஸோ ஐம்பது டிஎம்சி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கான விஷயம் ஸோ அது வந்து சரியாக ஆய்வு பண்ணி அமராவதி அணைக்கட்டில் மேல் அமராவதியை வந்து அப்புறம் சரி பண்ணுற போது வந்து கூடுதலாக விட வரும் அதே போல் வந்து நீரார் திட்டத்தை வந்து ஆனமலையார் ஆனமலையார் திட்டம் வர்றபோது கூடுதலாக எவ்வளோ ஆய்வு செஞ்சு அதை வலுப்படுத்தி அப்படின்னா வந்து உடுமலைப்பேட்டை மட்டுமல்ல இந்த ரெண்டு பகுதிக்குமே அப் டு பொள்ளாச்சி வரலும் அந்த பழனி வரலும் நல்லா வலுப்படுத்த முடியும் இந்த பகுதி வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக விளங்கும் எனவே தமிழ்நாடு அரசு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எந்த காரணத்தை கொண்டும் உடுமலையை பழனியோடு சேர்ப்பதற்கு உண்டான ஏதாவது ஒரு ஜீரோ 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 ஒரு புள்ளி எண்ணம் இருந்தாலும் கூட அதை வந்து கைவிட்டு விட வேண்டும் தேவைப்பட்டால் அது மாதிரி ஏதாவது முயற்சி எடுத்தால் அது கடுமையான விலைகள் ஏற்படும் எனது தலைமையிலேயே மிகப்பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கான மக்களை திருட்டி போராடக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உள்துறை அமைச்சரை பார்த்திருக்கிறார் இந்தியாவினுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக உள்துறை அமைச்சரை பார்ப்பது என்பது வழக்கம் தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனை நடக்குது சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது ஆயிரம் கோடி ரூபா ஊழல் இருக்குது ஸோ பல்வேறு பிரச்சனை இருக்குது ஆனால் அவர் எதற்கு சந்தித்தார் என்பது வந்து அவர் வந்து வெளியிடல் இன்னும் அவர் வந்து அதிகாரபூர்வமாக வெளியிடலை உள்துறை அமைச்சரும் இன்னும் வெளியிடலை இன்னும் நாள் செல்ல செல்லத்தான் வந்து அவருடைய சந்திப்பு அரசியல் ரீதியானதாக அல்லது ஒரு மரியாதை நிதியாக நிதியாக சந்திப்பா அல்லது வேறு என்ன அப்படிங்கிறது வந்து வெளிப்படும் அது வெளிப்பட்ட பிறகு அது வெளிப்பட்ட பிறகு தான் வந்து நாம் அது உருக்கறித்து சொல்ல முடியும் இல்லை நம்ம வந்து தமிழ்னா அது சந்தித்தால் நல்லா இருக்குமா இல்லையாங்கிறத சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் ஆளு கட்சிக்கு எதிராக ஒரு வலுவா கூட்டணி அமைங்கிறது வேறு விஷயம் பட் அதுக்காக தான் சந்தித்தாருன்னு நம்ம அனுமானம் செய்ய வேண்டாம் அது வந்து வ வரட்டும் வலி வரட்டும் அதை பிறகு வந்து இங்கே ஜனநாயக கூட்டணி நமக்கு ஊழலாக இது ஊழியங்கிற மாதிரி சொல்லி கட்டணம் போட்டிருக்காரு தமிழகத்தில் அவரு தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிச்சுக்கிறார் எடப்பாடி தான் சந்திக்கு சென்றவர் அவர் இன்னும் அதை பத்தி ஒன்றுமே அதிகார ஊர்மா அவங்க சொல்லி இல்லை அதெல்லாம் வரட்டுங்க இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு ஒரு வருஷம் இருக்குது ஒரு திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் எல்லாம் நல்லதே நடக்கணும் அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மாற்றம் வரணும் அது வந்து என்னங்கிறது பார்க்கணும்

அதாவது மாஞ்சோலை பிரச்சினையிலையும் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி வந்து அதுக்கு தமிழ்நாடு அரசு அல்லது இந்திய அரசு ஒரு விசேஷமான சட்டத்தை கொண்டு வரணும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் அது பொருந்தும் என்ற சட்டத்தை கொண்டு வரணும்காக நானும் கூட விரைவில் வந்து பிரதமர் அவர்கள் அமித்ஷா அவர்கள் அதே போல் பிரசிடென்ட்டை கூட சந்திக்கிறதுக்கு வந்து தேதி கேட்டிருக்கிறேன் அது கூட சந்திப்பு அதனால் இந்த இந்த சந்திப்புகள் எல்லாமே அரசியலாக மாறும் என்று சொல்ல முடியாது அரசியலாக மாறுமா இல்லையா இன்னும் கொஞ்சம் பொறுமையா பார்ப்போம் வேற எப்படியா சட்டம் ஒழுங்குனு பார்த்தா அதுல இந்த அரசு வந்து அதுல கவனம் செலுத்தல சென்னை தலைநகர் வந்து சென்னை ஒரே நாளில் ஏழு இடத்துல செயின் பறிப்பு நடக்குதுன்னா அப்போது தவறு செய்யக்கூடியவர்களுக்கு வந்து சட்டத்தின் மீது என்ன அவர்களுக்கு மரியாதை இருக்கிறது தென் மாவட்டங்களில் தொடர்ந்து வந்து சாதிய வன்முறை நடக்குது பள்ளிகள் கல்லூரிகள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்குது ஸோ இவைகள் எல்லாமே வந்து சட்டம் ஒழுங்கு நோயை பற்றி ஒரு கேள்விக்குறியே வைக்கிறது